இப்போ சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு முத்திரை அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா வருண முத்திரைங்க. வருணம் அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும் மலை, இதுதான் வருண முத்திரை. நம்மளுடைய சுண்டு விரலும் கட்டை விரலும் இணைச்சி கொடுக்குறது வருண முத்திரை. இது வந்து ரொம்ப நல்லது, பாடியை குளிர்ச்சி பண்ணும், நல்லாயிருக்கும். இதை வச்சுட்டு நீங்கள் அப்படியே உட்காந்து அப்படியே அந்த பீஜ மந்திரம் வம் அப்படின்னு சொல்லக்கூடியது, வம் வம் இப்படி ஆழமாக நீங்கள் உங்களை அந்த அப்படியே தியானத்தோடு அந்த பீஜ மந்திரத்தை சொல்லும் போது உங்கள் மனமும் உடலும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னொரு முத்திரை பார்த்தீங்கன்னாக்கா மகர முத்திரை. சுவாதிஷ்டான சக்கரத்து அற்புதமான முத்திரை. அங்கே யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும், கழிவுகளை வெளியேற்றும், பாடியை நல்லா குளிர்ச்சியாக்கும், அற்புதமான முத்திரைங்க. அது பேர் மகர முத்திரை. என்னென்னா உங்களுடைய தம் ஃபிங்கரும் ரிங் ஃபிங்கரையும் இணைச்சிக்கோங்க. இந்த கையால் இந்த ரெண்டு விரலுக்கும் நடுவில், உங்களுடைய சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் நடுவில் இந்த இது இருக்கு இல்லையா, கேப் இருக்குல்ல, இந்த இடத்துல இந்த கட்டை விரலை உள்ளே வச்சு சென்டரில் உள்ளங்கையோட நடு பகுதியில் வச்சு இப்படி கையை கோத்துக்கணும். கோத்து வச்சுட்டு உங்களோட அடி வயிறு இருக்கு இல்லைங்களா, உங்களோட வயிற்றை நல்லா மேல் நோக்கி இப்படி தூக்கி அடி வயிற்றுல வச்சுக்கணும். ஸோ எப்படி வைக்கணும் அப்படின்னா நின்றுட்டு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்படி அடி வயிற்றுல அடியில் வச்சு இப்படி தூக்கி பிடிச்சி அப்படியே கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு அப்படியே உங்களை வந்து நீங்கள் ஒரு அருவிக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி பாவனை பண்ணிக்கிட்டு அப்படியே பாடி குளிர்ச்சியாக இருக்குது, அடி வயிறு நல்லா குளிர்ச்சியாக மாறுது, எங்களோட யூட்ரஸு கிட்னி எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரென்த்தனாக இருக்குது, நல்லா இருக்குது, என் பாடி நல்லா கூலிங்காக மாறிட்டு வருது அப்படின்னு சொல்லி அருவியில் நல்லா அப்படியே சாரல் மழையாக அப்படியே கொட்டிகிட்டு இருக்குது, ரொம்ப மனசும் உடம்பும் ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு அப்படியே தியானத்திலேயே அப்படியே உட்காந்துட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா அப்படியே ஆரஞ்சு கலரான ஒளிக்கதிர்கள் அப்படியே சுவாதிஷ்டான சக்கரத்தில் நல்லா அப்படியே ஊடுருவி அப்படியே ஒரு பால் மாதிரி ரொட்டேட் ஆகுது அப்படின்னு நீங்கள் மனநிலையும் உடல்நிலையும் அற்புதமாக வைத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு மிக மிக சந்தோஷமாக இருக்கும்.